2021ஆம் ஆண்டு மு.க. ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பெண்களின் பொருளாதார சுயநிறைவை உறுதி செய்வோம் என்ற வாக்குறுதியுடன் மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிவிக்கப்பட்டது. தகுதியான குடும்ப தலைவி பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என கூறி இந்த திட்டம் அரசின் முக்கிய நலத்திட்டமாக முன்னிறுத்தப்பட்டது. 2021இலேயே உரிமை தொகை வழங்குவதாக வாக்குறுதி கொடுத்துவிட்டு 2023இல் தான் இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த காலகட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு எங்கே சென்றது என்ற கேள்வியும் பொதுமக்கள் மத்தியில் எழுகிறது. ஆரம்பத்தில் இது ஒரு திட்டமிட்ட சமூக நல நடவடிக்கையாக பார்க்கப்பட்டாலும் தற்போது தேர்தல் சூழ்நிலையை ஒட்டி திடீரென பலரின் வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி அரசியல் தரப்பில் கடும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த தொகை வழங்கல் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதா? அதற்கான அரசாணை என்ன? யார் யாருக்கு எந்த தகுதி அடிப்படையில் வழங்கப்பட்டது? ஏன் தேர்தல் நேரத்தில் இந்த வரவு இடம்பெற்றது போன்ற கேள்விகள் எழுகின்றன. அதிகாரப்பூர்வ விளக்கம் தெளிவாக வெளியிடப்படாததால் இது நலத்திட்டத்தின் ஒரு பகுதியாகவே அல்லது தேர்தலை முன்னிட்டு எடுத்த அரசியல் முடிவா என்ற சந்தேகம் பரவியுள்ளது. குறிப்பாக பீகார் மாநில தேர்தலின் போது பண உதவி வழங்கப்பட்டதை ஓட்டுக்காக பணம் வழங்குவது என்று விமர்சித்த அரசியல் தரப்புகள் இன்று இதே போன்ற குற்றச்சாட்டை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டு உள்ளது என்பதும் எதிர்க்கட்சிகளின் வாதமாக உள்ளது. அப்போது தவறு என்று கூறியது இன்று சரியாக மாறிவிட்டதா என்ற கேள்வி மீண்டும் எழுகிறது. உண்மையான மகளிர் நல திட்டம் என்றால் அது தேர்தல் காலத்தை பொருட்படுத்தாமல் தெளிவான விதிமுறைகள் மற்றும் வெளிப்படை தன்மையுடன் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே அரசியல் விமர்சகர்கள் கூறும் கருத்து. மகளிர் உரிமை என்ற பெயரில் வழங்கப்படும் இந்த நிதியுதவி பெண்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தும் நிலையான முயற்சியா அல்லது தேர்தல் அரசியலின் ஒரு அங்கமாக பார்க்கப்பட வேண்டியதா என்ற விவாதம் தற்போது அரசியல் சூழலில் தீவிரமாக பேசப்படுகிறது.